முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசுகிறார். அப்போது தமிழ்நாடு திட்டங்களுக்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்றும் அதற்கான கடிதத்தையும் அவர் வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே பத்து பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் மேலும் பதினைந்து பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். திருப்பதி கோவிலில் வழங்கப்படும் லட்டில் மாட்டுக் கொழுப்பு இருப்பது உறுதியானதை அடுத்து இது குறித்து முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கருத்து தெரிவித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்த செயல் திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் புனித தன்மைக்கு கேடு விளைவிப்பதாகும். திருப்பதி கோவிலில் புனித தன்மைக்கு களங்கம் ஏற்படுத்துவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு விவகாரம் போன்ற குளறுபடிகள் நடக்காமல் இருக்க உபாயம் ஒன்றை சொல்லியுள்ளார். அதாவது, நாடு முழுவதும் உள்ள இந்து கோவில்களில் இது போன்ற பிரச்சனைகளை ஆராய தேசிய அளவில் சனாதன தர்ம பாதுகாப்பு வாரியம் என்ற அமைப்பை நிறுவ நேரம் வந்துவிட்டது என்று தனது எக்ஸ் பக்கத்தில் கூட்டணியில் உள்ள மத்திய பாஜக அரசுக்கு யோசனை வழங்கியுள்ளார். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டனர். லெபானில் இருந்து வடக்கு இஸ்ரேல் பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தினார்கள். இதில் எட்டு பேர் படுகாயம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் பொதுமக்கள் பீதி அடைந்தனர். அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவின் பதவிக்காலம் வருகிற நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முடிவடைகிறது. இதை அடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாளை இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. நேற்று முன்தினம் பிரச்சாரம் ஓய்வடைந்த நிலையில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. முதலில் களமிறங்கிய இந்தியா அஸ்வினின் அபார சதத்தால் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து இரண்டாவது நாளான இன்று முதல் இன்னிங்ஸில் வங்கதேச அணி அனைத்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து சுருண்டது.